இத்தனை நாள் மறைமுகமா இருந்துட்டு இப்ப அவங்க வெளிவர காரணம்?
இல்லை, அதில் நிறைய பர்சனலாக சில விஷயங்கள் சொல்லுவாங்க. 48வது நாள் நான் கொல்லிமலையில் போய் பிரசன்னம் போட்டு பார்த்தேன். இந்த அம்மாவோட சாவில் 17 பேர் சம்மந்தம் இருக்குது. 17 பேருக்கு தெரியும்.
25 இயர்ஸா உலகத்தரம் வாய்ந்த டாக்டர்களை உருவாக்கிட்டு வர்றது நம்ம ISM தான். நீங்களும் உலகத்தர மருத்துவராக இந்தியர்களுக்காக உருவான ISM இப்பவே காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்கள் கனவு இல்லம் நிஜமாகிறது. Value Realitty வழங்கும் SERASA EMINENT. Kilambakkam பேருந்து நிலையம் அருகே DTCP மற்றும் RERA அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். ஸ்கொயர் ஃபீட் வெறும் 3800 மட்டுமே.
ஆத்மா சாந்தி அடையாமல் இருப்பாங்களா, இவங்கெல்லாம் என்னை வந்து பார்க்குறாங்க. 2 வாரமாட்டு jayalalitha வந்து ஒரே அழுகை. திரு ஸ்டாலின் அவர்கள்லாம் உடம்பு கவனமாக பார்த்துக்குவாங்க. அக்டோபர் 27 மதியம் 1:40 அவங்களுக்கு கொஞ்சம் டைம் சரியில்லை. திரையுலகம்னு வரும்போது kamal haasan ஒரு டைம் சரி கொஞ்சம் மோசம், அவங்க உடம்பெல்லாம் பாதிக்கும். விஜய், காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி இவங்கெல்லாம் ஒரு டீமாக ஃபார்ம் ஆவாங்க. சைக்கிள் கேப்பில் அன்புமணி சிஎம் ஆவார்.
அன்புமணி.
ஸ்டாலின் காலத்துக்கு அப்புறம் இதெல்லாம் நடக்கும். திமுக 2-3 துண்டாக போகும்.
விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்பு இல்லை. ஆனால் மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருந்துட்டு இருப்பான். தொடர்ந்து அவரோட அவருக்கு வந்து ஒரு பெண்ணால் அவமானம் வந்துக்கிட்டே இருக்கும்.
அவங்க வந்து சினிமா துறையில இருக்கிற பெண்ண.
சினிமா துறையில் உள்ளவங்க தான்.
வணக்கம் சார். jayalalitha அம்மையார் அவர்களுடைய இறப்பை வந்து நீங்க முன்கூட்டியே கணிச்சதா சொல்லப்படுது. ஸோ அதை தாண்டி அந்த பத்தின சில விஷயங்களும் பார்த்தோம். அந்த கணிப்பை எப்படி கணிச்சீங்க?
இல்லை, எனக்கு ஜாதகம் 2009 எனக்கு அவங்களோட ஜாதகம் எனக்கு கிடச்சி. அதை வச்சு 2017 நியூ இயர் இந்த அம்மா சந்திக்க மாட்டான்னு அன்னைக்கு உள்ள லோக்கல் டிவியில் பேட்டி கொடுக்குறேன் நான். 2017 நியூ இயர் சந்திக்க மாட்டாங்கன்னு. ஆனால் நிறைய ஏடிஎம்கே எம்எல்ஏக்கெல்லாம் என்னை அட்டாக்லாம் பண்ணாங்க. காரை கொண்டு இடிக்கிறதும் அந்த மாதிரிலாம் நான் ஹாஸ்பிட்டலில் அடிபட்டு அந்த மாதிரிலாம் எனக்கு ஆபத்துலாம் சந்தித்தேன் நான். ஆமாம். அப்போ 2017 நியூ இயரை இவங்க சந்திக்க மாட்டாங்க, மீண்டும் இவங்க தான் ஆட்சிக்கு வருவாங்க 2010 சொல்லிட்டேன். ஆனால் ஆட்சியில் அமரும் பாக்கியம் இவங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி நடந்துச்சு. அதுமாதிரி இன்றைக்கி வந்து ஜெயலலிதாவோட மகள்னு சொல்லிட்டு இருக்க அவங்கள போய் நான் இன்றைக்கி பார்த்தேன். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக அவங்கள நான் சந்திக்கணும்னு அவங்க ட்ரை பண்ணிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி தான் நான் சந்தித்தேன்.
இப்ப jayalalitha அம்மையாருடைய மகள்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்கள.
ஆமாம் ஆமாம். கிட்டத்தட்ட நான் பார்த்தேன், கைரேகை பார்த்து எல்லாம் ஸ்கேன் பண்ணி நான் எடுத்துருவேன். 100%ல் 1000% இவங்க தான் மகா, அதில் மாற்றமே கிடையாது.
இத்தனை நாள் மறைமுகமா இருந்துட்டு இப்ப அவங்க வெளிவர காரணம்?
இல்லை, அதில் நிறைய பர்சனலாக சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அதை நம்ம அதை வெளியே கொஞ்சம் பயப்படுதாங்க.
வெளில சொல்ல முடியாது.
எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, எதுவும் ஆபத்து வந்துடக்கூடாது.
அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஒரு பையன். கைரேகையிலே தாய் ஸ்தானம், தகப்பன் ஸ்தானம், தாய் மாமன் ஸ்தானம் எல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு பொண்ணு வந்து இதுதான் எங்கள் அம்மான்னு என்கிட்ட சொன்னாலுமே உண்மையிலே அம்மா என்னன்னு கையில் கண்டுபிடிச்சிடலாம். பொய் சொல்கிறா. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அகங்கிறது கை. ஸ்கூலில் படிச்சிருப்போம்ல, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், கண்டுபிடிச்சிடலாம்.
சார், இப்ப பொதுவாவே jayalalitha அம்மையார் அவர்களுடைய இறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதுல நிறைய மர்மங்கள் இருக்கிறதா பார்க்கப்படுது இல்லையா?
இல்லை இல்லை, நான் வந்து jayalalitha இறந்து கரெக்டாக 48வது நாள் நான் கொல்லிமலையில் போய் பிரசன்னம் போட்டு பார்த்தேன். தாமரை பிரசன்னம்னு சொல்லுவாங்க. அதை போட்டு பார்க்கும்போது 17 பேர் இந்த அம்மாவோட சாவுல 17 பேர் சம்மந்தம் இருக்குது. 17 பேருக்கு தெரியும்.
இது திட்டமிட்டு கொலை செய்யப்பட்ட ஒரு கொலை.
கண்டிப்பாக மாற்றமே கிடையாது. இன்றைக்கி அவங்க இந்த ஜெயலட்சுமியோட கணவரே என்கிட்ட சொன்னார், நீங்கள் சொல்றது உண்மை. அவங்க என்கிட்ட சொல்லலை, நானாட்டே சொல்கிறேன், கைரேகையை பார்த்து சொல்கிறேன், 17 பேருக்கு இது சம்மந்தம் இருக்குது, ஆமாம் உண்மை தான்னு சொல்கிறாங்க.
சார், இதை தாண்டி இந்த கொடநாடு கொலைக்கும் jayalalitha அம்மையார் அவர்களுடைய இறப்புக்குமே சம்பந்தம் இருக்கிறதா சொல்றாங்க இல்லையா? அது
கண்டிப்பாக இருக்கும், மாற்றமே கிடையாது. நீங்கள் சொன்ன நம்ப மாட்டீங்க. எனக்கு வந்து ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒவ்வொரு நாட்டுக்கும் போகும்போது எந்த இடத்துல நான் தங்கியிருக்கனோ அந்த ஏரியாவில் யார் சூசைட் பண்ணியிருக்காங்களோ அவங்க வந்து ஆத்மா சாந்தி அடையாமல் இருப்பாங்களா, இவங்கெல்லாம் என்னை வந்து பார்க்குறாங்க. நீங்களாம் நம்ப மாட்டீங்க, சொன்னால் சிரிப்பீங்க. எஸ்வி சேகர் இதை தான் சொல்லுவார். அவருக்கும் இதமே நடந்திருக்கு. 2 வாரமாட்டு jayalalitha வந்து ஒரே அழுகை. அதனால தான் இன்றைக்கி பார்க்கணும்னு முடியல நான் வந்தேன். யாரும் நம்ப மாட்டாங்க. எப்படி ரயில் விபத்து விமான விபத்து நான் எப்படி சொல்கிறேன்? அப்போ இதை நீங்கள் நம்பி தான் தீரணும். அந்த 3 கண்டெய்னரில் வந்து எத்தனையோ 9 லட்சம் கோடிக்கு மேலே பணம் இருந்திருக்கு போலுக்கு. அந்த கண்டெய்னர்லாம் காணலை. அப்போ இந்த கண்டெய்னருக்கும் இந்த 6 கொலைக்கெல்லாம் சம்மந்தம் உண்டு. கரெக்டாக அழகாக என்கிட்ட கேட்டான்னா சுப்ரீம் கோர்ட்டில் கூட நிற்கிற கோபால் அவர்கள் கூட ஒரு வீடியோ, ஒரு லேடியை படுக்க வச்சு அவங்களோட காலும் jayalalitha அம்மா காலையும் வீடியோ போட்டு கோபால் அண்ணன் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வரை எடுக்கலை. jayalalithaவுக்கு தண்டனை கொடுத்த மைக்கேல் டி குன்கா மாதிரி ஒரு நேர்மையான நீதிபதி வரும்போது இந்த கேஸை கையில் எடுப்பாங்க. கால் இருந்துன்னா சமாதிக்குள்ளே எலும்பு இருக்கும், அப்படிதானே இருக்குங்களா? தோண்டி பார்த்தா தெரிஞ்சிடும். இதில் நிறைய பேர் இதில் இன்வால்வ் ஆவாங்க.
ஓகே. இப்ப நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது jayalalitha அம்மையார் அப்படிங்கிறவங்க வந்து இறந்ததுக்கு காரணம் உங்க கனவு மூலியமா உங்களுக்கு அவங்க அழுவுறது.
3 தடவை வந்து அழுதாச்சு. நான் வந்து கிட்டத்தட்ட படுத்தோம்னா 3 மணி நேரம் கழிச்சு தான் தூங்குவேன். இது ஒரு யூடியூப்பில் கூட எஸ்வி சேகர் சார் கூட சொன்னார், என் கனவுல வந்து அந்த அம்மா வந்து அழுதாங்க அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி கட்சியும் கேள்விக்குறியாகிட்டு இருக்கா, அப்படிதானே? மாறி மாறி சண்டை போட்டு இங்கே இருந்து அங்கே போகிறதுக்குள்ள பிளான் நடக்கும். அப்போ அந்த ஆத்மா சாந்தி அடையாது இல்லை, புரிஞ்சுதா? அதான் இன்றைக்கி போய் அந்த அம்மாவை பார்க்கணும்னு சொல்லி பார்த்து சில விஷயங்கள் எனக்கு இன்றைக்கி ப்ரூஃப் ஆச்சு. கை ரேகையில் தெரிஞ்சிடும்.
இப்ப நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது அவங்க வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இறக்கல. இதுக்கு பின்னாடி ஒரு திட்டமிட்டு கொலை ஏற்பட்டிருக்கு.
கண்டிப்பாக மாற்றமே கிடையாது. 8 மணிக்கு ஒரு ஆள் வந்து சொல்கிறாரு 2 இட்லியும் ஒரு வடையும் சாப்பிட்டாங்கன்னு. 8:05க்கு 2 பூரியும் ஒரு வடையும் சாப்பிட்டாங்கங்க. 8:10க்கு தயிர் சாதம் சாப்பிட்டாங்கங்க. இந்த 20 நிமிஷம் கேப்பில் ஒரு நோயாளி இதெல்லாம் சாப்பிடுவாளா அப்படின்னு யோசிக்கணும்ல நம்ம. அப்போ இவங்களெல்லாம் யார் இயக்குறா?
சார், இப்படி யாருடைய இறப்பா இருந்தாலும் சரி, கொஞ்சம் முன்கூட்டியே வந்து நீங்க சொல்றீங்க.
ஆமாம்.
சொல்லியும் இருக்கீங்க, அது நடந்தும் இருக்கு. அந்த வகையில இந்த வருடத்துல ஏதாச்சும் அரசியல் தலைவர்களுக்கு ஆபத்து இருக்கா?
இன்றைக்கி அரசியல் தலைவர்னு வரும்போது திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள்லாம் உடம்பு கவனமாக பார்த்துக்கணும். அக்டோபர் 27 மதியம் 1:40 அவங்களுக்கு கொஞ்சம் டைம் சரியில்லை. சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், உடம்பு ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதேமாதிரி திரையுலகம்னு வரும்போது kamal haasan ஓட அண்ணனுக்கெல்லாம் கொஞ்சம், சாருஹாசனுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் சரி, கொஞ்சம் மோசம், அவங்க உடம்பெல்லாம் பாதிக்கும். அதுக்கு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் ஜென்ம சனி, ஜென்ம சனிங்கும்போது சகோதரன், தாய், தகப்பன் இவங்களுக்கெல்லாம் ஆபத்து வரும். அப்படிங்கும்போது தாய் இல்லை, தகப்பன் இல்லை, சகோதரர் தான் இருக்கார். இப்படி பார்க்கும்போது டைரெக்டாக சகோதரரை பாதிக்கும். நான் kamal haasan ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், குடும்பஸ்தானம் பாதிக்கும்னு. கௌதமி பிரிஞ்சு போனாங்க. சமீப 9 வருஷம் முன்னாடி வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனை வரும், வீடு தீ பிடிச்சி, ஈசிஆரில் ஒரு வீடு தீ பிடிச்சி உள்ள அவரோட நட்சத்திரப்படி ஜாதகப்படி 3 மனைவி இல்லை 300 மனைவி அவங்க கூட வாழ மாட்டாங்க. ஆமாம், இப்போ பார்த்தோன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்குள்ள எஃபெக்ட் சிம்டம் இப்போமே தெரியுது, அட்மிட் ஆகி வந்திருக்காங்க. மிகுந்த கவனமாக இருக்கணும், அலையக்கூடாது. இன்றைக்குள்ள சுச்சுவேஷன் படி அவர் நீ அடுத்த அடுத்த எலெக்ஷனுக்கு அப்புறம்லாம் வந்து எடப்பாடிலாம் உடம்பு பாதிக்கும்.
ஓ! ஸ்டாலினை தாண்டி எடப்பாடி அவர்
ஆமாம் ஆமாம், கன்னி ராசி ஹஸ்த நட்சத்திரம், அவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 2.5 வருஷமாக நான் திரையுலகில் மிகப்பெரிய இழப்புகள்லாம் வரும் கண்டினியூவாக நடிகர்கள்.
இப்போ வரக்கூடிய இந்த அடுத்தடுத்த வருடங்கள்.
இல்லை இல்லை, இது கழிஞ்ச 2.5 வருஷமாட்டு அப்படின்னு ஜனவரி இந்த மார்ச் 6 வரைக்கும் திரையுலகத்துக்கும் விமானத்துக்கும் ரயிலுக்கும் ஆபத்து.
ம், ம், ம். ஆல்ரெடி சொல்லியிருந்த விஷயம்.
ஆமாம், சனி வந்து இரும்பு, கலையும் இரும்பு, கலையும் இரும்பு. நீ சினிமாவே மேக்கப் தானே, மேக்கப் இல்லாமல் ரசிக்க முடியல.
ஆமா, ஆமா.
அதுவும் இரும்பு, ரயில் இரும்பு. சனி வந்து இரும்பு வந்து கோபத்திலிருந்து எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நெகட்டிவாக செய்துட்டு இருக்கும். பின்ன அடுத்து இந்தியாவில் வரலாறுல கிடக்காத 7 பெட்டி 8 பெட்டி சேர்ந்து கிடக்கும். ஒரு விமானம் இது ரயில் விபத்து ஒன்று வரும்.
அரசியல்ல இப்ப பொதுவா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்களுடைய அரசியல். எதிர்காலத்துல விஜய் அவர்களுடைய அரசியல் எப்படி அமைஞ்சிருக்கும்?
ஸ்டாலினோட காலத்துக்கு அப்புறம் திமுகலேருந்து காங்கிரஸ் வெளியில் வந்துடும். பிரியங்கா மிகப்பெரிய சக்தியாக மாறுவா. ஒரு மீண்டும் ஒரு இந்திரா காந்தி நம்ம பார்க்கலாம். விஜய், காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி இவங்கெல்லாம் ஒரு டீமாக ஃபார்ம் ஆவாங்க. சைக்கிள் கேப்பில் அன்புமணி சிஎம் ஆவார்.
அன்புமணி.
இதெல்லாம் ஸ்டாலின் காலத்துக்கு அப்புறம் இதெல்லாம் நடக்கும். திமுக ஒரு 2-3 துண்டாக போகும்.
இப்போ ஸ்டாலின் அவர்களை அடுத்து அன்புமணி அவர்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்பு இருக்குது. இல்லை, ஸ்டாலின் காலத்துக்கு அப்புறம் தான் இது நடக்கும்.
ஓ! இப்ப கிடையாது. இன்னும் இருக்கு அப்ப.
ஆமாம் ஆமாம், மிக மிக
விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்பு இல்லை. ஆனால் மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருந்துகிட்டு இருப்பான்.
எதிர்கட்சி தலைவராகிறது.
ஆமாம் ஆமாம், அதனால விஜய்க்கும் தொடர்ந்து அவருக்கு வந்து ஒரு பெண்ணால் அவமானம் வந்துக்கிட்டே இருக்கும்.
அவங்க வந்து சினிமா துறையில இருக்கிற பெண்ண
சினிமா துறையில் உள்ளவங்க தான் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். பூச நட்சத்திரம் அதான் சொல்லுவா ஜோதிடத்தில், பூசம் சர்வநாசம் வாங்க.
அவங்க யாருன்னு வெளிப்படையா சொல்ல முடியுமா?
இல்லை வேண்டாம். அது வந்து இவங்க 87 வயசு ஆனாலும் 86 வயசு வரைக்கும் ஒரு பொண்ணோட தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். தளபதி விஜய் அவர்களுடைய அப்பா கூட ரீசென்ட் டேஸ்க்கு முன்னாடி உங்கள சந்திச்சிருந்தார் இல்லையா?
ஆமாம் ஆமாம், இல்லை ஒன்று பர்சனலாக பேசினாங்க.
அதுக்கான காரணம் என்ன?
சில மகனை பற்றி ஒரு 2-3 விஷயங்கள்லாம் நான் சொன்னேன். குல தெய்வத்தெல்லாம் மறந்து போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி இங்கே கோயில் கட்டினாங்க.
சாய்பாபா கோயில், இந்து கோயிலுக்கெல்லாம் போனாங்க. நான்வெஜ் பயங்கரமாக சாப்பிடுவார். என்ன சந்திச்சதுலேருந்து நான்வெஜ்ஜை விட்டு இப்போ ஒரு பிராமண வாழ்க்கை மாதிரி வாழ்ந்துட்டுருக்காரு.
இப்ப அவங்க சாய்பாபா கட்டுனதுக்கு சொன்னதே நீங்க தானா? அவங்க கட்டுனதுக்கு பின்னாடி?
இல்லை, அதுக்கு முன்னாடி பிளான்லாம் போட்டிருந்தாங்க. கண்டினியூ பண்ணுங்க, கொஞ்சமாக சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை முழு நேரம் சாப்பாடாக மாற்றுங்க அப்படிலாம் கொஞ்சம் ஐடியாலாம் கொடுத்துட்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாகவே ஸ்டாலினோட அம்மா வந்து கொஞ்சம் படுத்த படுக்கையாக தான் இருக்காங்க. இது இந்த கார்த்திகை மாதத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் சின்ன ஒரு ஆபத்துலாம் வரும். அது வரும்போது அந்த இது ஸ்டாலினையும் ஸ்டாலினுக்கு அண்ணனையும் அது பாதிக்கும் உறவு. இப்போ கூட ஸ்டாலின் வீட்டில் 2 மரணம் வரும் அப்படின்னு டக்கு டக்குன்னு வந்துட்டு.
இப்ப இத தாண்டி வேற யாராச்சும் பிரபலங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கா உங்களுக்கு தெரிஞ்சு?
பிரச்சனை பிரபலங்களுக்குன்னு பிரச்சனை இப்போதைக்கு இல்லை. சினி ஃபீல்டில் சிம்ம ராசிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் உடம்பை, விஜய்க்கு அப்பா தான் சிம்ம ராசி, உடம்பை கவனமாக பார்த்துக்கணும்.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி முன்கூட்டியே யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து உண்மையிலேயே ஆச்சரியத்தை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். ரொம்ப நன்றி சார்.
25 இயர்ஸா உலகத்தரம் வாய்ந்த டாக்டர்களை உருவாக்கிட்டு வர்றது நம்ம ISM தான். நீங்களும் உலகத்தர மருத்துவராக இந்தியர்களுக்காக உருவான ISM இப்பவே காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்கள் கனவு இல்லம் நிஜமாகிறது. Value Realitty வழங்கும் SERASA EMINENT. Kilambakkam பேருந்து நிலையம் அருகே DTCP மற்றும் RERA அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். ஸ்கொயர் ஃபீட் வெறும் 3800 மட்டுமே.